தமிழ் இலக்கண வரலாறு நீண்ட தொன்மையும் தொடர்ச்சியும் கொண்டது. இரண்டாயிரம் ஆண்டுகால வரலாற்றை தமிழ் இலக்கண வரலாறு கொண்டு திகழ்கிறது. தமிழின் முதல் நூலாக, முழுமை நூலாக நமக்கு கிடைக்கக்கூடிய நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்திற்கு முன்பே எண்ணற்ற இலக்கண நூல்கள் இருந்தமைக்கான சான்றுகளை தொல்காப்பியமே பல நிலைகளில் நமக்கு வழங்கிச் செல்கின்றது. அந்த நூல்களெல்லாம் காலத்தின் பக்கங்களில் காணாமல் போயிருக்கின்றன. ஏதோ பல காரணங்கள் அதற்கு இருக்கலாம். ஆனால் அந்த நூல்கள் தொலைந்த நூல்களாகவே இன்று வரலாறு நமக்கு பதிவு செய்கிறது. தொல்காப்பியம் என்ற ஆகச்சிறந்த நூல் நமக்கு கிடைக்காமல் போயிருந்தால் தமிழ்ச் சமூகத்தின் தொன்மை கால இலக்கண மரபை நாம் அறிந்து கொள்ள முடியாமலே போயிருப்போம். உண்மையிலேயே தொல்காப்பியம் நமக்கு கிடைத்த வரம் என்றே சொல்லலாம். எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என மூன்று அதிகாரங்களை தொல்காப்பியர் மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார். இதனுடைய காலத்தை வரையறுப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்த போதிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முந்தைய தொன்மையுடைய நூல் தொல்காப்பியம் என்பதில் பலருக்கும் மாற்று கருத்தில்லாமல் தொடர்ந்து வந்திருக்கிறது. தொல்காப்பியத்திற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய இலக்கண நூல்களாக பல நூல்கள் உருவாகி வந்துள்ளன. ஆனால் இந்த பல நூல்கள் தொல்காப்பிய சிந்தனை மரபை அடியொற்றியே தொடர்ந்தும் வந்துள்ளன. தொல்காப்பியத்திற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய நூலாக இறையனார் களவியல் அல்லது இறையனார் அகப்பொருள் என்று சொல்லப்படுகின்ற நூல் நமக்கு கிடைக்கிறது. இதற்கு எழுதப்பட்ட உரை பத்து தலைமுறைகளாக வாய்மொழி வாய்மொழியாக சொல்லப்பட்டு ஏட்டில் நிலை பெற்ற உரை என்று அறிய முடிகிறது. இந்த உரையை எழுதியவர் நக்கீரனார் என்று சொல்லப்பட்டாலும் பல நடிகள் இது நிலை பெற்ற காலம் நீலகண்டனார் வழியாக நிலை பெற்றிருக்கக்கூடும் என்றும் அறிஞர்கள் பலர் கருத்துரைத்துள்ளனர். இருந்தபோதிலும் இந்த இறையனார் களவியல் என்ற நூலே தமிழில் நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய இரண்டாவது நூலாக அமைகிறது. இந்த இடைப்பட்ட காலங்களில் எழுதப்பட்ட நூல்களெல்லாம் என்னவாயிற்று என்று நமக்கு யாருக்கும் தெரியாமலே போய்விட்டது. ஆனால் இதற்கு பிறகு தோன்றிய சில நூல்கள் குறிப்பிடத்தக்க நூல்களாக அமைகின்றன. அவை அதே காலகட்டத்தில் கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பு தோன்றிய நூல்களாக இவை அமைகின்றன. அதில் குறிப்பிடத்தக்க நூலாக இருக்கக்கூடியவை புறப்பொருள் வெண்பாமாலை, யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை ஆகிய இந்த நூல்கள் முழுமையுடைய நூல்களாக கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய கால நூல்களாக திகழ்கின்றன. அப்போ தொல்காப்பியத்திற்கு பிறகு அந்த பொருளதிகார மரபிலிருந்து பிரிந்த மரபுகளாக, குறிப்பாக யாப்பிலக்கண மரபுகளாக அல்லது பொருள் இலக்கண மரபுகளாக தனி மரபாக உருவான நூல்களாக, அகம் புறம் என்று பிரிந்து உருவான நூல்களாக இவை அறியப்படுகின்றன. குறிப்பாக தொல்காப்பிய பொருளதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு அதன் அகமரபை மட்டும் பின்பற்றி கொண்டு அதன் அகமரபின் தொடர்ச்சியாக உருவான நூல் இறையனார் அகப்பொருள் என்கிற நூல். அதோடைய புற மரபை சற்று விரிவாக்கம் செய்து கொண்டு உருவான நூல் புறப்பொருள் வெண்பாமாலை என்கிற நூல். இதனுடைய ஆசிரியர் ஐயனார் இதனார். அதற்கு பிறகு யாப்பு, குறிப்பாக செய்யுளியல் தான் தொல்காப்பியத்தின் யாப்பு மரபை பேசக்கூடிய பகுதி. அதை சற்று விரித்து கொண்டு காலத்திற்கேற்ற தேவை கருதி சற்று சுருக்கியும் உருவாக்கப்பட்ட இரண்டு நூல்கள். ஒன்று அமிதசாகரனார் எழுதிய அந்த இரண்டு நூல்களும் குறிப்பிடத்தக்கன. ஒன்று யாப்பருங்கலம், மற்றொன்று யாப்பருங்கல காரிகை என்ற நூல்கள். இந்த இரண்டையுமே எழுதியவர் அமிதசாகரனார். இதற்கு எழுதப்பட்ட உரைகள் விருத்தி உரையும் காரிகை உரையும் மிகச்சிறந்த உரையாக தமிழில் இருக்கின்றன. அப்போ கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நூல்களாக திகழ்வன, முழுமையான நூலாக இருக்கக்கூடியவன ஒன்று தொல்காப்பியம், இரண்டு இறையனார் அகப்பொருள், மூன்றாவது புறப்பொருள் வெண்பாமாலை, நான்காவது யாப்பருங்கலம், ஐந்தாவது யாப்பருங்கல காரிகை என்கிற இந்த ஐந்து நூல்கள் தான் தமிழில் நமக்கு பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய முழுமையான நூல்கள் என்று பதிவு செய்ய முடிகிறது. அப்போ மற்ற நூல்கள் நமக்கு கிடைக்கல. கிடைக்காத நூல்களுடைய பட்டியலை பார்த்தோம்னா உண்மையிலுமே அந்த நூல்களெல்லாம் கிடைத்திருந்தால் தமிழின் வளம் எவ்வளவு பெரியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு உரை என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யாப்பருங்கல விருத்தியுரை என்கிற ஒரு உரையானது, அதை எழுதினவர் பேர் நமக்கு தெரியல. அதனால் அவரை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா யாப்பருங்கல விருத்தியுரை ஆசிரியர் அப்படின்னு நம்ம வந்து அவரை அழைக்கிறோம். அப்போ அந்த விருத்தியுரை ஆசிரியர் ஒரு சிறப்பான வேலையை செய்திருக்கிறார். அதாவது அந்த மூல நூல் எழுதியவர் அமிதசாகரனார், அதற்கு இவர் உரை எழுதுகிறார். அந்த உரையை விருத்தியுரைனா மிக விரிவான உரை அப்படின்னு அர்த்தம். அந்த விரிவான உரையில் அந்த மூல நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நூற்பாக்களுக்கு தொடர்புடைய முந்தைய பல நூல்களில் இருக்கக்கூடிய நூற்பாக்களை எல்லாம் மேற்கோளாக மேற்கோள்களாக எடுத்து அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அப்படி பயன்படுத்தப்பட்ட நூல்களுடைய எண்ணிக்கை மட்டும் பார்த்தா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களாக திகழ்கின்றன. அதில் யாப்பிலக்கண நூல் என்பதாலும் யாப்பிலக்கண உரை என்பதாலும் இதற்கு முன்னால் தொலைந்து போன மறைந்து போன பல யாப்பிலக்கண நூல்களை அவர் அதில் வரிசைப்படுத்தி மிகச்சிறப்பாக பட்டியலிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக மிக முக்கியமான நூல்களாக சில நூல்களை அவர் சொல்கிறார். ஒன்று காக்கை பாடினியம், பல்காயம், சிறுகாக்கை பாடினியம், நற்றத்தம், அவிநயம் என பல நூல்களை அவர் வந்து பட்டியலிட்டு அதில் கொடுத்துருக்குறாங்க வந்து. அப்போ இந்த நூல்கள் எல்லாம் தான் தமிழ் யாப்பு மரபை, ஒரு நீண்ட தமிழின் செவ்வியல் யாப்பு மரபை நமக்கு மிகச்சிறப்பாக பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. அந்த நூல்களெல்லாம் காலத்தில் தொலைந்து போய்விட்டன. யாப்பருங்கல விருத்தியுரையின் காலம் வரை இந்த நூல்கள் இருந்திருக்கின்றன. அதற்கு பிற்பட்ட காலங்களிலேயே இவை காணாமலும் போயிருக்கின்றன. ஆனால் யாப்பருங்கல விருத்தியுரை செய்த ஒரு நல்ல செயல் இந்த நூற்பாக்களை எல்லாம் ஆவணப்படுத்தி அடைவுபடுத்தி தந்ததில் நமக்கு இந்த மறைந்து போன நூல்களின் நூற்பாக்கள் எல்லாம் அதிலே நமக்கு காண கிடைக்கின்றன. அதன் வழியாக தமிழில் தொல்காப்பியத்திற்கு பிறகும் யாப்பருங்கலம் காரிகைக்கு முந்தையமான காலகட்டத்தில், கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தில் என்னவெல்லாம் நூல்கள் இருந்தன என்பதை ஓரளவுக்கு அறிந்து கொள்வதற்கு நமக்கு இந்த விருத்தியுரை மிகப்பெரிய துணை செய்திருக்கிறது. இல்லை என்றால் தமிழில் இத்தகைய ஐந்து நூல்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கிறதா, அல்லது தொல்காப்பியத்திற்கு முந்தைய காலத்தில் தொல்காப்பியத்தில் பதிவு செய்யப்படாத பல நூல்களின் பெயர்கள் போல இந்த காலகட்டத்திலும் அமைந்திருக்கும். தொல்காப்பியர் நூலாசிரியர், அவர் பெயரை சொல்ல முடியாது. ஆனால் விருத்தியுரை ஆசிரியர், உரையாசிரியர், அவர் அந்த நூற்பாக்களை மேற்கோள் காட்டியதோடு அதற்குள்ளாக அந்த நூல்களின் பெயர்களையும் அவர் குறிப்பிட்டதனால் இந்த நூற்பாக்கள் இந்தந்த நூல்களை சார்ந்தவை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. அதனால் மறைந்து போன நூல்களின் பெயர்களையும் அவற்றின் சில நூற்பாக்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடிந்தது. காலம் சில நேரங்களில் ஏதேதோ காரணங்களுக்காக பலவற்றை தொலைத்துவிடும். அப்படி தொலைத்த நூல்களில் இந்த நூல்களெல்லாம் இருக்கின்றன. அவற்றை ஆவணப்படுத்தி தந்தவர் யாப்பருங்கல விருத்தியுரை ஆசிரியர் என்றே நாம் உறுதியாக சொல்ல முடியும். ஆக தொல்காப்பியம் என்ற மரபிலிருந்து இறையனார் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, அதற்கு பிறகு யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை என்கிற இந்த ஐந்து நூல்கள் குறிப்பிடத்தக்க நூல்களாக இருக்கின்றன. இதே காலகட்டத்தில் தமிழ்நெறி விளக்கம் அப்படின்ற ஒரு நூலும் தோன்றியது. அது அகப்பொருள் நூல், அது மறைந்து போய்விட்டதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் அணிக்கான நூலில் அணியியல் ஒரு நூல் தோன்றியது, அதுவும் நமக்கு இது வரைக்கும் கிடைக்கல. அப்படி இப்படி மறைந்து போன பல நூல்கள் இருந்த போதிலும் கிடைக்கக்கூடிய இந்த ஐந்து நூல்களுமே, இந்த கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த ஐந்து நூல்களுமே மிகச் சிறப்பு வாய்ந்த நூல்கள், மிக தரமான நூல்கள், இன்றைக்கு வரை தொடர்ந்து அது வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கப்படக்கூடிய நூல்கள். அந்த அளவின் தமிழின் ஆளுமையை, தமிழின் இலக்கண மரபை மிகச் செழுமையாக கொண்டு வந்து சேர்த்த இந்த ஐந்து நூல்களும் தான், இந்த உரைகளும் தான் தமிழ் சமூகத்தின் ஆகச்சிறந்த ஆவணங்கள் என்று சொல்ல முடியும். நன்றி.